Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும், வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா கிச்சன் டூர் வீடியோ தான். இப்போ புதுசா நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் கிச்சன் டூர் போடுங்க கிச்சன் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும் கிச்சன் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. புதுசா வந்தவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். அது இல்லாம என்னுடைய கிச்சன் பாத்தீங்க அப்படின்னா ஓரளவு மீடியம் சைஸ் தான். நல்ல ஒரு பெரிய கிச்சன் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பெரிய கிச்சன் கிடையாது, ஆனா ஓரளவுக்கு பெரிய கிச்சன் அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த கிச்சன்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மைனஸ் இருக்கு. அந்த மைனஸ் என்ன அப்படிங்கறத மட்டும் இந்த வீடியோல நான் உங்க கூட ஷேர் பண்றேன். வாங்க அப்படி என்னென்ன மைனஸ் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாம். ஹாலுக்கு அப்படியே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட என்ட்ரன்ஸ்ல நாங்க சும்மா இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் வந்து நான் போட்டிருக்கேன், கலர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. சரி வாங்க அப்படியே கிச்சனுக்குள்ள வரலாம். வந்ததும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா இங்க வந்து டாய்லெட் இருக்கு. இங்க வந்து டாய்லெட் இருக்கு. அந்த சைட் பாத்தீங்கன்னா, அதாவது பெட்ரூம்க்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அங்க பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து டாய்லெட். கிச்சனுக்கு பக்கத்துலயே டாய்லெட் இருக்கு அப்படிங்கும் போது அது கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு டிஸ்கஸ்டிங்கா இருந்த மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா இருந்த மாதிரி இல்ல. ஒருவேளை அதுக்கு பதிலா பாத்ரூம் இங்க இருந்துட்டு டாய்லெட் அங்க வச்சிருந்தா கூட கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்காது. டாய்லெட் வந்து கிச்சனுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இது வந்து எனக்கு ஒரு பெரிய மைனஸா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுது. சரி அடுத்தடுத்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். அப்படியே நம்மளுக்கு டாய்லெட்க்கு ஆப்போசிட் சைட்ல பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ட்ரிஷானோட டாய்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இங்க ஒரு பேஸ்கெட் போட்டு நான் டாய்ஸ் வச்சிருக்கேன். இந்த இதை எதுக்கு இங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க மகாராஷ்டிரால அப்பார்ட்மெண்ட் டைப்லாம் வீடு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ரூமா தான் கட்டியிருப்பாங்க. நம்ம ஊர்ல நமக்குன்னு ஒரு வீடு கட்டோம் அப்படின்னா இவ்வளவு பெரிய ஹால் இருக்கணும், கிச்சன் வந்து இந்த சைஸ்ல இருக்கணும்னு பார்த்து கட்டுவோம். ஆனா இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் தான் அப்படின்ட்டு கரெக்டா அதுலதான் கட்டியிருப்பாங்க. ஸோ ரூம் எல்லாமே குட்டி குட்டியா தான் இருக்கும். இதை வே வேற எங்கேயும் வைக்க எனக்கு சுத்தமா இடமே இல்லை. அதனால நான் இதை இங்க வச்சிருக்கேன். டாய்ஸ் எல்லாம் இங்க போட்டு வச்சிருக்கேன். அவன் எடுத்து விளையாடுற நேரம் விளையாடுவான், அதுக்கப்புறம் இங்கே வந்து வச்சிருவான். அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு பிளாக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சோ இது வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிளாக் பாயிண்டே கொடுத்துருக்காங்க. சோ அதனால நான் இங்க வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுட்டேன். இதுக்கு மேல ஒரு ட்ரே வச்சு வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே வச்சிருக்கேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இதெல்லாம் இங்க வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜ் டூரும் கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஃப்ரிட்ஜ் டூர்னா பெருசா ஒன்றும் இல்லை, இதுதான் என்னுடைய ஃப்ரிட்ஜ். நான் அப்படியே காமிக்கிறேன், இந்த வீடியோலயும் பாத்துக்கோங்க. வீடியோக்காக தான் இவ்வளோ கிளியரா இருக்கு, இவ்வளோ நீட்டா இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லை, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நான் எப்பவுமே வீட்டை ரொம்ப நீட்டா கிளீனா தான் மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ எங்க வீட்டுக்கு எப்போ வந்தாலுமே கிச்சன் எப்பவுமே எல்லா ரூமுமே இந்த மாதிரி நீட்டா தான் இருக்கும்.
அடுத்து இன்னொரு ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிச்சனுக்கு கீழேயே இந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா இன்வெர்டர் வைக்கிறதுக்காக கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பொதுவா நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்வெர்டர் வைக்கிற இடம் பாத்தீங்கன்னா மேல ஸ்லாப் இருக்கும் இல்லையா, சோ அதுலதான் கொடுத்துருப்பாங்க. ஆனா இங்க வந்து கிச்சனுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய மைனஸா தெரியுது. ஏன்னா இங்க உள்ள அப்பார்ட்மெண்ட் டைப் வீட்ல இந்த மாதிரி மேல பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்லாபுமே இருக்காது. அதே நேரம் வீட்டுல எந்த ஒரு ரூம்லயும் பாத்தீங்கன்னா ஷெல்ஃபோ எதுவுமே இருக்காது. சோ சும்மா தான் அப்படி கட்டி வச்சிருப்பாங்க. அதனால இதுல வைக்க வேண்டியதா இருக்கு. இங்கதான் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒருவேளை மேல ஸ்லாப் வச்சு இந்த கனெக்ஷன் இன்வெர்டர் கனெக்ஷன்லாம் மேல போயிருந்துச்சு அப்படின்னா இந்த இடம் நல்லா ஃப்ரீயாவே இருந்திருக்கும். நம்ம வேற ஏதாவது திங்ஸ் வைக்கிறதுக்கும் ஆயிக்கிடும். ஆனா இது ஃபுல்லாவே இதுக்கே போன மாதிரி போயிடுச்சு. எக்ஸ்ட்ரா இந்த பாக்ஸ் அப்புறம் இந்த ஒரு இதெல்லாம் வச்சு மறைச்சு வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா ட்ரிஷான் உள்ள போய் அந்த ஒயர் எதையும் தொட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறைச்சு வச்ச மாதிரி இருக்கும். சோ வந்து இந்த இன்வெர்டர் கனெக்ஷன் இங்க இருக்கிறதுனால இந்த இடம் ஃபுல்லாவே இதுக்குன்னே கவர் ஆயிடுச்சு. இது ஒரு மைனஸா எனக்கு தெரியுது. அடுத்தது என்ன அப்படிங்கிறத காமிக்கிறேன் வாங்க. அடுத்து கவுண்டர் டாப் பாத்தீங்கன்னா நல்லா நீட்டமான கவுண்டர் டாப் தான் எனக்கு. அதுல ஃபர்ஸ்ட் இந்த சைட் பாத்தீங்க அப்படின்னா இங்க பிளாக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளாக் பாயிண்ட் இங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கறதுனாலே நம்ம மிக்சியும் இண்டக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம இங்க தான் வச்சிருக்கோம். இங்க வச்சிருக்கோம் அப்படிங்கறதுனால கேஸ் ஸ்டவ் இங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் வைக்கிறதுக்குமே இந்த ஏரியா தான் அலோகேட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இங்க ஒரு ஹோல் இருக்கு. இந்த ஹோல் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மலா நம்மளுடைய கேஸ் ஸ்டவ்ல இந்த மாதிரி சிலிண்டர் கூட இந்த டியூப் வந்து கனெக்ட் ஆகும். இந்த டியூப் வந்து இப்படி வெளியே தெரிஞ்சா கொஞ்சம் நீட்டா இல்லாத மாதிரி இருக்கு இல்லையா? சோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஹோல் கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த டியூப் வந்து கீழே போய் கீழே நம்ம சிலிண்டர் வச்சோம் அப்படின்னா அது கூட கனெக்ட் ஆயிரும். இது வந்து தெரியாது, அதனால பார்க்க நீட்டா இருக்கும் அப்படிங்கறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த ஹோல் இந்த சைட் போட்டவங்க கீழே சிலிண்டர் வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அதே இது பாத்தீங்கன்னா கீழே இன்வெர்டர் கனெக்ஷனுமே வச்சு கொடுத்துருக்காங்க. அப்ப எப்படி நம்ம வைக்கிறது? சோ அந்த மாதிரி பார்த்து எதுவுமே கட்டாம இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. சோ இது ஒரு மைனஸா நான் நினைக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா சோ அதனால நான் இந்த சைட் பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் என்னால வைக்க முடியல. அதனால நான் வந்து ஸ்டவ் வந்து இந்த சைட் தான் வச்சிருக்கேன். அதனால மீதி உள்ள நம்மளுக்கு தேவையான பொருள் எல்லாம் இங்க வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி தான். நம்ம நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறத கண்டிப்பா ஷார்ட்ஸ்ல உங்க கூட ஷேர் பண்ணிருப்பேன். இந்த அஞ்சரை பெட்டி பாத்தீங்கன்னா மசாலா எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக வச்சிருக்கேன். இதுல வந்து சிக்கன் மசாலா, பெப்பர் மசாலா, அதுக்கப்புறம் சீரகத்தூள், கரம் மசாலான்னு என்னென்ன மசாலாலாம் வேணுமோ அதெல்லாம் நான் இதுல ஒண்ணா அப்படி போட்டு வச்சிருக்கேன். இது ஆல்ரெடி நீங்க ஷார்ட்ஸ்ல பாத்திருப்பீங்க. அது போக இந்த பிளாஸ்டிக் அஞ்சரை பெட்டியில பாத்தீங்கன்னா பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் தேவைப்படும் இல்லையா? ஸோ நான் அதெல்லாம் இதுல போட்டு வச்சிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு பாக்ஸையுமே பாத்தீங்கன்னா நான் வந்து மிக்சிக்கு பக்கத்துலேயே இதுல வச்சுட்டேன். அடுத்து ஒரு ட்ரே வச்சு இதுல வந்து ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். நார்மலா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற ஆயில் இது பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய், அப்புறம் இது வந்து நெய் போட்டு வச்சிருக்கேன் இதுல. அப்புறம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம தோசை சப்பாத்திக்கெல்லாம் கம்மியா தான் எண்ணெய் வந்து தேவைப்படும். ஸோ பாட்டிலோட ஊத்தணும் அப்படின்னா நிறைய கொட்டிடும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமா கொஞ்சம் இதுல எண்ணெய் போட்டு நான் வச்சிருக்கேன்.
ஸோ இது இந்த மாதிரி ட்ரே வச்சு நான் வந்து இதுல அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் ஒன்று தான். இதுவும் நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்பூன் எல்லாம் நான் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டு, இது நான் ஆன்லைன்ல தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் அது பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா கட்லரி செட்ஸ் எல்லாமே வச்சிருக்கேன். கத்தி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு லெமன் ஸ்குவீசர், இந்த மாதிரி ஸ்பூனு, ஸ்ட்ரா எல்லாமே பாத்தீங்கன்னா இதுலயே நான் போட்டு வச்சுட்டேன். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா நமக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா ரெண்டு மிக்சி ஜார் தேவைப்படும், ரெண்டு உரல் தேவைப்படும். அப்புறம் இன்னொரு இதுல பாத்தீங்கன்னா நான் தேன் வச்சிருக்கேன். ஸோ அதனால அதை நான் அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா உப்பு வந்து ஜாடியில தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு சிஸ்டர் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால இந்த ஜாடி ஒண்ணு நான் வாங்கியிருந்தேன். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வித் ட்ரேயோட நமக்கு வந்துடும். ஸோ செட் பார்க்க ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதனால இந்த உப்பு ஜாடியை நான் இதுலயே வச்சுட்டேன். ஸோ இந்த இடமே அப்படி பாத்தீங்கன்னா நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு அப்படி செட் ஆயிடுச்சு எனக்கு. இந்த சைட் பாத்தீங்கன்னா நான் கேஸ் ஸ்டவ் வச்சிருக்கேன். இந்த கேஸ் ஸ்டவ்ல இந்த டியூப் இப்படி வெளியே தெரியுது இல்லையா? ஸோ நமக்கு ப்ராப்பரா அங்க ஹோல் போட்டதுக்கு பதிலா இங்க வந்து ஹோல் போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த டியூபும் அழகா உள்ள போய் கீழே சிலிண்டரோட கனெக்ட் ஆயிருந்திருக்கும். இந்த டியூப் வந்து கொஞ்சம் இப்படி நீட்டா தெரியாம இருந்திருக்கும். மேபி அது வந்து எனக்கு ஒரு பெரிய மைனஸா தெரிஞ்சுது. அப்புறம் பாத்தீங்கன்னா மெயினா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்க shelf எதுவுமே இருக்காது. ஸோ அதனால நம்மளுடைய கிச்சன் திங்ஸ் வைக்கிறதுக்கு சுத்தமா எனக்கு இடமே இல்லை. அதுக்காக ஆன்லைன்ல நான் இந்த shelf வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து உட்டன் தான். நம்ம இது வந்து ஆணி வச்சு மாட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நான் இதுவுமே ஷார்ட்ஸ்ல சொல்லியிருப்பேன். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா நான் பிளாஸ்டிக் டப்பாலாம் இப்படி நீட்டா அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதுல வந்து கடுகு, சீரகம், மிளகு, நம்மளுக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் டப்பால போட்டு வைப்போமோ அதெல்லாம் நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நமக்கு ஒரு shelf மாதிரி யூஸ் ஆகுச்சு எனக்கு. அதுவும் இல்லாம நான் இதை வந்து ஸ்டவ்வுக்கு பக்கத்துலயே வச்சிருக்கிறதுனால ஏதாவது வேணும் அப்படின்னா டக்குன்னு இப்படி பக்கத்துல இருந்து நம்ம எடுக்கிற அளவுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி இந்த சைட்லயே நான் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் ஈஸியா நம்ம எதுனால எடுத்துக்கலையால, அதுக்காக தான். அதே இது இந்த லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா இங்க ஆயில் ஐட்டம், உப்பு, மசாலா எல்லாம் இருக்கிறதுனால இங்க நின்று சமைக்கும் போதே பாத்தீங்கன்னா இந்த சைடு எதுனாலும் வேணும் எடுத்துக்கலாம், டக்குன்னு இங்க இருந்து எதுனாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது ரெண்டையுமே நான் பக்கத்துல இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கவுண்டர் டாப் நல்லா நீட்டமா எனக்கு இருக்கிறனால இந்த இடமே நல்லா ஸ்பேஸா இருந்த மாதிரி இருக்கு. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சாதம் வச்சோம்னா சாதம், அந்த குழம்பு பாத்திரம் அதெல்லாம் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்னதா மூணு ஸ்டாண்ட் வச்சு நான் வச்சிருக்கேன். அப்படியே இந்த சைட் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு ஃபில்டர் மாட்டிருக்கோம். ஃபில்டர் வந்து என்ன பிராண்ட் அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. லிவ் பியர் இந்த பிராண்ட் தான் வச்சிருக்கோம், பிளாக் கலரு. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா சில யூஸ் அண்ட் த்ரோ டப்பாலாம் நமக்கு அப்பப்போ தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த டப்பா மட்டும் இந்த மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். இங்க வந்து சிங்க் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஏரியா பாத்தீங்கன்னா ஒரு பால்கனி. இதை வந்து வீடியோ லாஸ்ட்ல உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு கூடையும் கீழே வந்து இங்க ஒரு பெரிய கூடையும் வச்சிருக்கோம். இதுல என்ன அப்படின்னா ட்ரிஷானோட மெடிசின் எல்லாமே நான் வச்சிருப்பேன். அவனுக்கு கொடுக்க வேண்டிய சிரப்பு, எங்களுடைய டேப்லெட்ஸ் ஏதாவது நம்ம தலைவலி, திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு காய்ச்சல் இந்த மாதிரி தேவைப்படும் இல்லையா? ஸோ அதெல்லாம் நான் இதுல வச்சிருக்கேன். இந்த பெரிய பேஸ்கெட்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சீசன் திங்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். அதாவது ரெய்னி சீசன் அப்படின்னா நம்மளுக்கு அம்ப்ரல்லா தேவைப்படும், அப்புறம் ரெயின் கோட் தேவைப்படும், வின்டர் அப்படின்னா ஜெர்கின் தேவைப்படும், வெயில் காலம் அப்படின்னா தொப்பி தேவைப்படும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சீசன் திங்ஸ்லாம் இதில் வச்சிருக்கேன். அந்தந்த சீசன் வரும்போது நம்ம அதை வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ அதனால இதெல்லாம் நான் இதுல ஷோர் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் ட்ரிஷானோட லஞ்ச் பேக்கு, அவங்க அப்பாவோட லஞ்ச் பேக் இதுல வச்சிருக்கேன். அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷெல்ஃபே இல்லை அப்படி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனாலதான் இந்த ரெண்டு டேபிள் இங்க போடுற மாதிரி இருந்தது. இன்கேஸ் இங்க ஒரு shelf இருந்துச்சு அப்படின்னா இந்த திங்ஸ் எல்லாம் ஷெல்ஃபுக்கு போயிருக்கும். இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக நான் ரெண்டு டேபிள் இதுல போட்டிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா ஒரு இதுல கிரைண்டர் ஒண்ணு வச்சிருக்கோம். எப்பவுமே நாங்க வெந்நி தான் குடிப்போம். அதாவது மழை காலனாலும் சரி வெயில் காலனாலும் சரி சுடுதண்ணி தான் குடிக்கிறது உண்டு. ஸோ அதனால எப்பவுமே சுடுதண்ணி இதுல ஹீட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் இதுல வந்து டம்ளர் ஸ்டாண்ட் வந்து இதுல வச்சிருக்கேன். அப்புறம் இதுக்கு கீழே பாத்தீங்கன்னா டேபிளே ரெண்டு ரேக் வந்ததுனால இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு குக்கர், அப்புறம் இட்லி பாத்திரம் அதெல்லாம் வச்சிருக்கேன். அடுத்த ரேக்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய கெஸ்ட் யாராவது வந்தாங்க அப்படின்னா யூஸ் பண்றதுக்காக செராமிக் பிளேட்டு, கப்பு, அதுக்கப்புறம் சின்ன பவுலு இதெல்லாம் வந்து அந்த பாக்ஸ்ல போட்டு நீட்டா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் இங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒரு பெரிய அந்த பாத்திர ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது இதுலயே பாத்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து நீட்டா அரேஞ்ச் பண்ணிட்டேன். மொத்தமே நான் இவ்வளவு பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம எங்க மூணு பேர் தானே, ஸோ அதனால நிறைய தேவைப்படாது. ஸோ அதனால இவ்வளவு பாத்திரம் இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட்லேயே எனக்கு வந்துருச்சு. அப்புறம் இந்த டேபிள்ல என்ன வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா இங்க எல்லாம் பேஸ்கெட்டா வச்சிருக்கேன். ஃப்ரூட்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் இதுல போட்டு வச்சுக்குவேன். கீழே உள்ள ரேக்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பிளாஸ்டிக் டப்பா, டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி நீட்டா அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். shelf இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக டேபிள் போட்டு இந்த மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். அப்படியே நம்ம வந்து கவுண்டர் டாப்க்கு கீழே உள்ள திங்ஸ் எல்லாம் பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய டப்பால நம்மளுக்கு உளுந்து, அதுக்கப்புறம் சாம்பாருக்கு போடுற பருப்பு இதெல்லாம் தேவைப்படும் இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி சின்ன பாக்ஸ்ல நம்ம ஃபில் பண்ண முடியாது. ஸோ அதனால இந்த மாதிரி பெரிய பெரிய பாக்ஸ் போட்டு இதுல அந்த மாதிரி ஒரு ட்ரே மாதிரி வச்சு இதுல நான் வச்சிருக்கேன். அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இங்க வந்து ஃபர்ஸ்ட் இது ரெண்டு பேஸ்கெட் வச்சிருக்கேன். இந்த ரெண்டு பேஸ்கெட்ல நம்ம மளிகை சாமான்லாம் வாங்கினா எக்ஸ்ட்ரா பேக்கெட்ஸ் நிறைய இருக்கும் இல்லையா, அதாவது டப்பால ஃபில் பண்ணது போக மீதி நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் அந்த பேஸ்கெட்ல ஸ்டோர் பண்ணுவேன். அது போக இங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம், பூண்டு, அப்புறம் உருளைக்கிழங்குலாம் போடுறதுக்காக அந்த ஒரு கூடை ஒண்ணு வச்சிருக்கேன். அப்புறம் இது பாத்தீங்கன்னா ஒரு அரிசி டின் வந்து இதுல வச்சிருக்கேன். அரிசியை நம்ம ஸ்டோர் பண்றதுக்கு அரிசி டின் வச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அது வந்து இங்க வச்சிருக்கேன். சரி வாங்க அப்படியே நம்ம பால்கனி பாத்திரலாம். கிச்சனோடய இப்படி அட்டாச்சா ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இங்க வந்தீங்க அப்படின்னா சின்னதா ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இது வந்து மெயினா பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு கனெக்ஷன் எல்லாமே இதுலயே கொடுத்துருப்பாங்க. இங்கே நம்மளுக்கு பைப்பு, இதுலயே பாத்தீங்கன்னா கேபிள் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு வந்து தண்ணி வந்து வெளியே போகணும் இல்லையா, ஸோ அந்த தண்ணி போறதுக்கும் பின்னாடி வந்து எல்லாமே இதுலயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காகவே இங்க செட் பண்ணியிருக்காங்க. இதுல வாஷிங் மிஷின் வச்சிருக்கோம். அப்புறம் ரெண்டு டஸ்ட்பின் இதுல வச்சிருக்கேன். இங்க மகாராஷ்டிரால கண்டிப்பா மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியா நம்ம பிரிச்சுதான் வைக்கணும். அப்படின்னா தான் அவங்க வெளியே வச்சோம் அப்படின்னா அவங்களே எடுத்துட்டு போவாங்க. நம்ம ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா அவங்க எடுக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால ரெண்டு டஸ்ட்பின் வந்து இதுல வச்சிருக்கேன். அப்புறம் நம்மளுக்கு வாஷிங் மிஷின் பக்கத்துல கண்டிப்பா இந்த வாஷிங் லிக்யூட் அப்புறம் கம்ஃபர்ட்லாம் தேவைப்படும் இல்லையா, ஸோ அதை வந்து இந்த ஸ்டாண்ட் ஒன்று வச்சு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கவர்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கிளிப்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். அப்புறம் நம்மளுக்கு துணி எடுத்துட்டு போறதுக்கு வாஷிங் மிஷின்ல இருந்து துணி எடுக்கிறதுக்கு டப் தேவைப்படும். ஸோ அதனால டப் வந்து பக்கத்துலயே வச்சிருக்கேன்.
அப்புறம் அழகுக்காக இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு செடி மட்டும் வச்சிருக்கேன். இது வந்து மல்லி செடி, இது வந்து ரோஸ் பூ. நிறைய பூ பூத்துச்சு, அதெல்லாம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல காமிச்சிருப்பேன். இந்த வந்து இங்க இருக்கு. இதுக்கு மேல பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சு நம்ம காயறதுக்காக நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, ஸோ அந்த ஸ்டாண்ட் வந்து இதுல ஒண்ணு வச்சிருக்கேன். பால்கனி வியூ பார்க்க நல்லா இருக்கும். நம்மளுடைய நிறைய ஷார்ட்ஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க ஆல்ரெடி. நாங்க டென்த் ஃப்ளோர்ல இருக்கோம். ஸோ அதனால ரொம்ப ஹைட்டா தான் இருக்கும். நிறைய நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும் இங்க இருந்து வியூ பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நைட் டைமா இருக்கனால சரியா தெரியல, டே டைம்ல உங்களுக்கு இன்னொரு வீடியோல கண்டிப்பா காமிக்கிறேன். அவ்வளவுதான், இதுதான் நம்மளுடைய கிச்சன் டூர். கிச்சன் ஓரளவு பெருசா இருந்தாலுமே சில மைனஸ் இருந்தது. மெயினா பாத்தீங்கன்னா shelf இல்லாததுதான் மெயினா இங்க ஒரு மைனஸா இருக்கும். எந்த ரூம்லயுமே நமக்கு shelfனு ஒண்ணு இருக்கவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஆன்லைன்ல வாங்கி கொஞ்சம் அட்டாச் பண்ணி அதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி கிச்சன் எப்பவுமே நான் நல்லா நீட்டா மேனேஜ் பண்ணிட்டு இருப்பேன். அது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். கிச்சன் டூர் கேட்டவங்களுக்காக வீடியோ போட்டுட்டேன். கிச்சன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye, take care.